ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் 3இலிருந்து கேள்விகளும் பதில்களும். தேவனுடைய 7 ஆவிகளையும் 7 நட்சத்திரங்களையும் உடையவர் எந்த சபைக்கு சொன்னார்? சர்தை. உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்ததாயிருந்த சபை எது? சர்தை. எந்த சபையின் தூதன் விழித்துக்கொள்ள வேண்டும்? சர்தை. எந்த சபையின் தூதன் விழித்துக்கொள்ள வேண்டும்? சர்தை. எதனுடைய கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவாகவில்லை? சர்தை சபை. திருடனைப் போல கர்த்தர் எச்சபையின் மேல் வருவார்? சர்தை சபையின் மேல். எதை அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தையில் உள்ளனர்? தங்கள் வஸ்திரங்கள். ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு எந்த வஸ்திரம் தரிப்பிக்கப்படும்? வெண் வஸ்திரம். ஜெயங்கொள்ளுகிறவனின் நாமத்தை இயேசு கிறிஸ்து எதிலிருந்து கிறுக்கி போட மாட்டார்? ஜீவ புஸ்தகத்திலிருந்து. பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் இயேசு கிறிஸ்து யாருடைய நாமத்தை அறிக்கையிடுவார்? ஜெயம் கொள்ளுகிறவனின் நாமத்தை. தாவீதின் திறவுகோலை உடையவர் யார்? இயேசு கிறிஸ்து. ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவரும் யார்? இயேசு கிறிஸ்து. பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் எந்த சபைக்கு சொன்னார்? பிலதெல்பியா. கொஞ்சம் பெலன் இருந்தும் வசனத்தை கைக்கொண்ட சபை எது? பிலதெல்பியா சபை. திறந்த வாசல் எச்சபையினருக்கு முன்பாக வைக்கப்படும்? பிலதெல்பியா சபைக்கு முன்பாக வைக்கப்படும். யாரில் சிலரை பிலதெல்பியா சபைக்கு கொடுப்பேன் என்று இயேசு கிறிஸ்து கூறினார்? சாத்தானின் கூட்டத்தார். சாத்தானின் கூட்டத்தார் எச்சபையினரை பணிந்து கொள்வார்கள்? பிலதெல்பியா சபையினரை.
பிலதெல்பியா சபையின் மேல் இயேசு கிறிஸ்து அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்பவர்கள் யார்? சாத்தானின் கூட்டத்தார். பூச்சக்கரத்தின் மீது வரும் சோதனை காலத்திற்கு தப்பும் சபை எது? பிலதெல்பியா சபை. ஒருவனும் எதை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு தனக்குள்ளதை பற்றி கொண்டிருக்க வேண்டும்? கிரீடத்தை பற்றி கொண்டிருக்க வேண்டும். தேவனுடைய ஆலயத்தில் தூணாக்கப்படுபவன் யார்? ஜெயம் கொள்ளுகிறவன். தேவனுடைய நகரத்தின் நாமம் என்ன? புதிய எருசலேம். தேவனுடைய ஆலயத்தில் தூணாக்கப்படுகிறவனுக்கு கிடைக்கும் நாமங்கள் எவை? தேவனுடைய நாமம், தேவனுடைய நகரத்தின் நாமம், இயேசு கிறிஸ்துவின் புதிய நாமம். உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாயிருக்கிற ஆமேன் என்பவர் எந்த சபைக்கு சொன்னார்? லவோதிக்கேயா. குளிருமல்ல அனலுமல்ல என்றழைக்கப்பட்ட சபை எது? லவோதிக்கேயா சபை. லவோதிக்கேயா சபை எப்படி இருந்தால் நலமாயிருக்கும்? குளிராயாவது அனலாயாவது. வெதுவெதுப்பாயிருந்த சபை எது? லவோதிக்கேயா சபை. வாயினின்று வாந்தி பண்ணப்படும் சபை எது? லவோதிக்கேயா சபை. நிர்பாக்கியமுள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கதுமான சபை எது? லவோதிக்கேயா சபை. தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமான சபை எது? லவோதிக்கேயா சபை. தன்னை ஐஸ்வர்யவானும் திரவியசம்பன்னனென்றும் கூறிய சபை எது? லவோதிக்கேயா சபை. தனக்கு ஒரு குறைவுமில்லை என்று கூறிய சபை எது? லவோதிக்கேயா சபை. நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னை லவோதிக்கேயா சபை எதற்காக வாங்க வேண்டும்? ஐஸ்வர்யனாகும்படிக்கு. லவோதிக்கேயா சபை உடுத்திக்கொள்ள எதை வாங்க வேண்டும்? வெண் வஸ்திரங்கள்.
லவோதிக்கேயா சபை எது தோன்றாதபடிக்கு உடுத்திக்கொள்ள வெண் வஸ்திரம் வாங்க வேண்டும்? தன் நிர்வாணமாகிய அவலட்சணம். லவோதிக்கேயா சபை பார்வையடைய கண்களுக்கு எதை போட வேண்டும்? கலிக்கம். தேவன் தாம் நேசிக்கிறவர்களை எப்படி சிட்சிக்கிறார்? கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார். வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறவர் யார்? இயேசு கிறிஸ்து. கிறிஸ்துவோடே போஜனம் பண்ணுபவன் யார்? கதவை திறப்பவன். கிறிஸ்துவோடே கூட சிங்காசனத்தில் உட்காருபவன் யார்? ஜெயம் கொள்ளுகிறவன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.